Ulundurpettai அருகே பொங்கல் விளையாட்டுப் போட்டியில் கேப்டன் உருவப்படத்திற்கு பம்பை அடித்துக் கொண்டு பாடல் பாடி கண்ணீர் விட்டு அழுத பொதுமக்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அடுத்த புகைப்பட்டி கிராமத்தில் வருடம்தோறும் ஸ்டார் ஃப்ரெண்ட்ஸ் நடத்தும் பொங்கல் விளையாட்டு விழா நடைபெற்றது. இந்த விளையாட்டு விழாவில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் சிறுவர் சிறுமியர்கள் ஒன்று கூடி விழாவினை நடத்தினர். அப்போது விழாவின் மேடையில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். மேலும் கேப்டனுக்கு என்று உரிமையடித்து கவிதை ஒன்றை மேடையில் வாசித்தனர். அப்போது விழா மேடையின் அருகில் இருந்த அனைவரும் பெண்கள் ஒரு சிலர் கதறி அழுதனர். இந்த விழாவினை தேமுதிக நகர செயலாளர் சக்கரவர்த்தி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது.
நெருப்பு நிலா சொல்லிக்காம இருந்ததே, எங்க கேப்டன் உள்ளம் மனதினுமா இருந்ததே. பசிக்குதுன்னு யாரு வந்தால் சோறு போடுவேன், சந்தோஷமா சிரிப்பு பேச்சு பேசுவேன்.
உற்சாகப்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அருமையான பாடல்பா. அவருக்கு ஒரு நன்றி தெரிவித்துட்டு அடுத்தபடியாக.